அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by buymote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்கள் வந்து எல்லாமே கிடைக்கும். விலை கம்மியாக நல்ல தரத்தோடு கிடைக்கும். ஒன் டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க, மீண்டும் மீண்டும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நல்லா இருக்கும். பொருட்கள் எல்லாமே தரமாக இருக்கும். பேக்கிங்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இவங்களோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெட்டை பொங்கல் வைக்கிறேங்க. எங்கள் வீட்டில் இந்த வருஷம் தான் மொதல் பேபி வந்தங்காட்டி ரெட்டை பொங்கல் வைக்கணுன்னாங்க. அதனால் ரெட்டை பொங்கல் வந்து எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் இருக்குது இல்லைங்க, மஞ்சளோட இலை தான் அது. மேலே கட்டிக்கிறது பச்சையாக இருக்கிற இலை வந்து. இப்போ வந்து நம்ம அரிசி களைஞ்சிருப்போம்ல, பச்சரிசி. பச்சரிசி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இது வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலுங்க. இது வந்து பச்சரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றாமல் அந்த தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிக்கிறோம். ரெட்டை பொங்கல் காட்டி ரெண்டு சட்டிக்குமே அதே மாதிரி ரெண்டு சட்டிக்குமே எவ்வளோ அரிசி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சட்டிக்குமே தண்ணி வந்து அரிசி கழுவுன தண்ணியை தான் ஃபஸ்ட்டு ஊற்றி பொங்க விடணுங்க. அரிசியை போட்டு பொங்க வைக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து அரிசி கழுவுன தண்ணியை வந்து அந்த எந்த திசையில் விழுது, கிழக்க மேற்க தெற்க வடக்கேன்ட்டு எங்கள் ஏரியாவில் அந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி வடம்பு வரைக்கும், வடம்புல கொஞ்சம் கேப் விட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா சூடு பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். தண்ணி சூடாகி இந்த மாதிரி பொங்குறதுக்கு நுரை வருங்க. அந்த நுரை இருக்குது இல்லைங்க, அதுதாங்க நம்ம வந்து சாமி நம்மளுக்கு என்ன வரம் கொடுக்குன்னு பாருங்க. ஒரு பொங்கல் வந்து வடக்கு விழுந்துக்குங்க. எங்கள் வீட்டில் வடக்கு விழுந்தால் நல்லதும்பாங்க, மேற்க விழுந்தாலும் நல்லதும்பாங்க, கிழக்கையும் கூட விழுந்துக்கலாங்க, தப்பு இல்லை. வடக்கு விழுந்தால் செல்வம் பெருகும்பாங்க. இதே வந்து தெற்க தான் விழுகக்கூடாதும்பாங்க. அது மாதிரி தெற்க விழுந்தால் என்னென்னா ரொம்ப இதாக நினச்சிக்க வேண்டாம், பயப்படாதீங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து இது பண்ணுறது கொஞ்சம் நல்லதுன்பாங்க. ரொம்ப தெற்க போக விழுகுதுன்னா நீங்கள் குலதெய்வ கோயில் அடிக்கடி போங்க, நல்லதே நடக்கும். நானும் வேண்டிக்கிறேன். இன்னொரு பொங்கல் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் பார்த்திங்கன்னா வடக்கு விழுந்துச்சு. இது வந்து இப்போ இந்த அந்த விழுந்துச்சுன்னு பார்த்திங்கன்னா அரிசி இருக்குதுல்ல, 3 டைம் சுற்றிட்டு நீங்கள் எடுத்து வச்ச அரிசியை அதை எடுத்து நீங்கள் இப்போ போட்டுக்கலாம் உள்ளே. அதாவது அந்த பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு இது சாங்கி இருக்குதுங்க. அந்த சாங்கியை நம்மளுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் அதுக்கு எடுத்து வச்சிருந்த அரிசியை அதுக்கு போட்டிருக்கேன், அந்த சட்டிக்கு போட்டிருக்குங்க. இப்போ நான் வந்து 3 சுற்றிட்டு இப்போ வந்து பச்சரிசியை எவ்வளோ அதுக்கு எடுத்து வச்சுருக்கோமோ அந்த சட்டிக்கு அளவாக போட்டுக்கிறோம். இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒவ்வொருத்தர் சர்க்கரையும் ஏற்றி போட்டுவிட்றாங்க, அப்படியெல்லாம் போடக்கூடாதுங்க. அடியில் பிடிச்சிக்கும். அப்படி பண்ணிங்கன்னா அது சர்க்கரை வந்து பசை மாதிரி இருக்கும், அது அப்புறம் அடியில் பிடிச்சிக்கும். அதனால் வந்து நீ அப்படி போட்டுறாதீங்க. அதுக்கு சர்க்கரை போடுறதுக்கு நான் சொல்கிறேன், அந்த டைமில் தான் போடணும். இந்த மாதிரி அரிசி போட்டு முதல்ல அரிசியை வேக விடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்க, இப்போ வந்து எனக்கு வந்து மேக்கைங்க, இது மேற்க விழுந்துக்குது. ஃபஸ்ட்டு பொங்கல் வடக்க விழுந்துக்குங்க, இது வந்து மேற்க, ஒன்றும் தப்பு இல்லை. தெற்க தான் அதிகமாக விழக்கூடாதும்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணியை எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நம்ம அந்த தண்ணியிலேயே அரிசி போட்டால் பொங்கி வெளியே போயிடும். அதனால் வந்து அந்த எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி அளவுக்கு வெளியே எடுத்துக்கிறோம் அந்த அரிசி போடுறதுக்காக வேண்டி.
அப்போ தான் நம்ம போடுற அரிசி வந்து பொங்கி மேலே வராமல் இருக்கும். இன்னும் பொங்க வேண்டியதில்லை, அந்த அரிசி வந்தால் போதும். அரிசி வந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து நசுக்கிட்டு ஓ ஓகே இது வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து வந்து ப்ராசஸ் வந்து என்ன, சர்க்கரை போடுறது, இந்த அந்த வெல்லம் அது போடுற ப்ராசஸ் இருக்கும். இப்போ தண்ணி எடுத்துக்கிறோம். இதே மாதிரி இந்த மாதிரி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை போடுறோம். இந்த சட்டிக்குமே 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி அதுக்கு அந்த பொங்க பானைக்கு எடுத்து வச்சுருந்த அரிசியை அதுக்கே போடுறோம். ஏன் ஒவ்வொருத்தரும் ஒரு பொங்கல் தான் வைப்பாங்க, ஏன் 2 பொங்கல் வச்சு கேட்டிங்கன்னா அடுப்பு கூட்டி தான் வச்சுருக்கணுங்க. ஒரு இதுதான் சூரிய பொங்கல்பாங்க. காலையில் பொங்கல் அன்றைக்கி சூரிய அடுப்பு கூட்டி வச்சுக்கணும். ஆனால் எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி நல்ல மழைங்க. எடுத்து வச்சிருந்த அடுப்பு எல்லாமே நனைஞ்சு போச்சுங்க, விறகு எல்லாமே. அதனால தான் வந்து நான் வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டியதாகி போச்சு. காலையிலேயும் நல்ல மழையாக பெஞ்சிட்ருக்கு, வெளியே வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் மொதல் பையன் பிறந்துக்குது. பையன் பிறந்ததுனால இப்போ வந்து பையனோ பொண்ணோ ஒரு குழந்தை வந்துச்சு. மொதல் வாரிசு வந்து வீட்டுக்கு வந்ததுனால ரெட்டை பொங்கல் வைக்க சொல்லியிருந்தாங்க வீட்டில் பெரியவங்க. அதனால் வச்சுருக்கேன். இது வந்து நெய்யுங்க, வீட்டிலே எடுத்து வச்சுருந்த நெய். நெய்யை ரெண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வெல்லம் அந்த சட்டியில் வந்து அரிசி வந்து வெந்துடுச்சுங்க. ஏற்கனவே முதல்ல போட்டிருந்தோம் இல்லையா, முதல்ல போட்டிருந்தங்காட்டி வேகமாக வெந்துருச்சு. அதனால் வந்து அதுக்கு தேவையான வெல்லம் எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும், அந்த அக்ரிவேட்டு அதை போட்டு வச்சுருங்க. போட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க, கிண்டாம விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிக்கும். அப்புறம் நெய் நம்ம அப்படியே காட்டினோம் பார்த்திங்களா, அந்த நெய்யை எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய்யை ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் இதுவும் வெந்துருச்சு அரிசி. அதுக்கப்புறம் இதுக்கும் நான் போட்டுறேன் வெல்லம். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். குழந்த வந்தங்காட்டி எங்கள் ஏரியா கல்ச்சர் படி மொத மொதல் நம்ம வீட்டுக்கு குழந்த, மொதல் குழந்தையோ ரெண்டாவது குழந்தையோ, ரெண்டாவது குழந்த வந்தாலும் மறுபடி அதுவும் நம்மளுக்கு வந்தால் தானே. அதுங்க இது முந்திரி பாதாம் இதுதானுங்க, வேறு ஒன்றும் இல்லை. வந்தங்காட்டி 2 குழந்த, ரெண்டாவது குழந்த வந்தாலும் எங்கள் ஊரில் வந்து 2 பொங்கல் வைக்கிறது வழக்கம். அதனால் இப்போ நம்ம எங்கள் வீட்டுக்கு மொதல் குழந்த வந்ததுனால நாங்கள் வந்து 2 பொங்கல் வச்சுருக்கோம். இது சூரிய பொங்கலும்பாங்க. இது வந்து ஏலக்காய் தட்டி வச்சுக்கிறேன். அதனால் 2, இதுக்கு ஒரு 4 ஏலக்காய், அதுக்கு ஒரு 4 ஏலக்காய் அப்படின்னு தட்டி வச்சு போட்டுக்கிறேன். சூரிய பொங்கல் தான் வைக்கணுங்க எப்பவுமே. ஆனால் நம்ம அதான் நான் சொன்ன மாதிரி மழை வந்தங்காட்டி இதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டேன். இதை நான் இன்னும் பார்க்காம இருந்திருப்பீங்கள்ல, அவங்களுக்காக இன்னொருக்கா நான் இந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டினேன். வடக்கு தான் விழுந்துச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ நெய் ஊற்றியாச்சு. அது ஏன் விழுந்துன்னா அடுப்பு அவிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் பயப்பட்டுருப்பீங்க. அதனால தான் அந்த ஸ்கிப் இன்னொருக்கா போட்டேன். அவ்வளோதாங்க, பொங்கல் ரெடி. பாய்.